Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இது வருட பலங்கிறதுனால கொஞ்சம் கூடுதலான பலன்கள் சொல்லியிருக்கிறேன். பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தமிழ் வருஷத்தில் சித்திரை ஒன்றுலேருந்து பங்குனி முப்பத்தி ஒன்று வரைக்கும் நமக்கு தெரியும். ஏதாவது கிரகங்கள் மாறுதான்னா குரு பகவான் மட்டும்தான் இந்த வருஷம் மாறுறார். அதுலேயும் குரு பகவான் இந்த வருஷம் ஆரம்பத்திலே சித்திரை பதினெட்டாம் தேதியே மாறிடுறாரு. மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றார். உங்களுடைய கடகராசிக்கு அவர் நல்ல லாபஸ்தானத்துக்கு வர்றார், பதினோராம் இடத்துக்கு. வழக்கம் போல் குரு பகவான் கடகராசிக்கு பதினொன்றுக்கு வந்த காலகட்டங்களில் எப்பயும் போல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார். அவருடைய பயிற்சி எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷ கடைசி பங்குனி பதினஞ்சாம் தேதி தான். ஆக கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கும் அவரும் அங்கே தான் இருக்கார். இதுக்கிடையில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் கோச்சாரத்தில் அவர் அங்கே சஞ்சாரம் பண்ணுறார். ராகு பகவான் கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அவரும் அங்கே தான் இருக்கார். ஆக மேஜரான கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது, இந்த அத்தனை கிரகங்களுடைய சஞ்சாரங்கள். இவங்க எந்தெந்த நட்சத்திரத்திலலாம் சஞ்சரிக்கிறாங்களோ அந்த சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு, இவங்க இங்கே எந்தெந்த வீடுகளெல்லாம் உங்கள் ராசிக்கு பார்க்குறாங்களோ அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை செய்வாங்கங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு தசாபுக்திகள் இருக்கும். ஆக இங்கே நம்ம ஏன் வருஷ பலன் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வாங்க, செய்ய போகிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது நம்முடைய ஆயுள், அடுத்தபடியாக நம்முடைய பொருளாதார நிலைகள், அடுத்தபடியாக நம்முடைய வேலை, நம்முடைய உடல் ஆரோக்கியம், கடன், குழந்தை பாக்கியம், இதெல்லாமே தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் குரு பகவானுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால பெரிய லெவலில் ஆயுளை பொறுத்த வரைக்கும் பயம் உங்களுக்கு வேண்டாம். இந்த வருஷம் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் தனம், பணம், பொருள், பேங்க் பேலன்ஸ் நிறையா இருக்கும். நிறைய பேர் அஷ்டம சனி அப்படின்னாலே பயந்துட்டு இருப்பீங்க. கடகராசிங்கனால எட்டில் இருக்கார். எட்டில் இருக்க சனி எல்லாருக்குமே கெடுபலன்களை செய்கிறதில்லை. அதனால் பெருசாக பயப்படாதீங்க. சனி பகவானாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இதெல்லாம் நான் கடந்த காலங்களில் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால லைஃப்பில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, முன்னோருடைய சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பணங்கள் பொருட்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உண்டு, இந்த குரோதி வருஷத்தில். அது இல்லாமல் எனக்கு முன்னோருடைய சொத்துக்களே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு இருக்குது. எங்களுடைய லைஃபே பட்ஜெட் லைஃபாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத தனவரவு இருக்குது. இது எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பென்ஷன் பணம் எதுவும் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, அரியர்ஸ் பணம் வரல, அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வரும். அல்லது டிவிடெண்ட் வரும், அல்லது வட்டியோடு சேர்ந்த முதல் வரும். இதுவும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி வருஷத்தில் இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் கொஞ்சம் பேச்சை குறைக்கணும், இதுதான் முக்கியம். ஒரு பக்கம் பேச்சின் மூலமாக வருமானம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பேச்சை குறைக்கணும். இதுதான் அஷ்டம சனியில் நீங்கள் பிரதானமாக இருக்க வேண்டிய விஷயம். யார் என்ன பேசினாலும் பொறுமையாக கேளுங்க, கவுண்டர் கொடுக்காதீங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கார். ஆக யாரெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ, உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு இந்த வருஷம் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆக ஜெயிப்பதற்கு யாரெல்லாம் தயாரோ அவங்கெல்லாம் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. இதுதான் இந்த வருஷத்தில் குரோதி வருஷத்தில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடம் தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை அங்கே கேது இருக்கார். அதனால் உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை குறைவாக இருக்கும். இங்கே குரு வந்து பார்க்கறதுனால அந்த நம்பிக்கையினுடைய தன்மை இனிமேல் உங்களுக்கு மாறிடும். உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை வரும். துணிஞ்சு சில காரியங்களில் ஈடுபடுவீங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, அல்லது மனக்குழப்பங்கள் இருக்குது, அல்லது நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நீ யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வருஷம் இறை அருள் கிடைக்கும். இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் தோன்றா துணையாக இருப்பார் உங்களுக்கு இந்த வருஷம். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை மூன்றாம் இடத்தை குரு பகவான் லாபஸ்தானத்திலேருந்து பார்க்குறார். யாரை நம்புறீங்களோ அவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருப்பார்கள். ஏதோ ஒரு ஒரு விதத்தில் அந்த உதவிகள் கிடைக்கும். நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிங்க. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், வெளிப்படுத்துங்க. இதெல்லாம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிங்க. நிறைய லேர்ன் பண்ணுங்கள், ஏர்னிங் பண்ணுவீங்க. அதோட எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும்.
நீங்கள் ஏதாவது சகோதர சகோதரிகளால் நன்மை அடைய நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. இது எல்லாமே பாசிபிலிட்டிஸாக இந்த வருஷம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்பாராத ட்ராவல், பயணங்கள், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் உங்களை பற்றி ஒரு ஃபேக்ட் நியூஸ் எப்பயுமே ரன்னிங்கில் இருக்கும். இதையும் மறந்துடாதீங்க. நேரில் பார்த்தா உங்களை நல்லவன் சொல்லுவாங்க, போனதுக்கப்புறம் உங்களை பற்றிய ஒரு நல்ல விதமான கருத்துக்கள் வெளியில் இருக்காது. இதையும் மனசில் வச்சுக்கிட்டு லைஃப்பில் செயல்படுங்க. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு மாற்றம், இடம் மாற்றம் உண்டு. சொத்துக்கள் ஏதாவது விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகும். அது மட்டுமல்ல, அதோட நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய சொத்துக்கள் பாக பிரிவினை ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கும் பாக பிரிவினை ஆகும். இதெல்லாம் உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவானுடைய பார்வை, நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த வருஷத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்குறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, இல்லைன்னா பொறுமையாக இருங்க. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் உற்பத்தி தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதோட நீங்கள் வந்து ஏதாவது பெரிய லெவலில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தொழில் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. நீங்கள் தொழில் பண்ணால் கூட உங்களுக்கு தொழிலில் தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஹையர் எஜுகேஷனில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷம் அம்மாவால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும், நடக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. அதே சமயத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இறையருளால் உங்களுக்கு குழந்தை உண்டு.
குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்காமல் இருக்குது, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடிக்கடி நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உண்டு. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் உண்டு. இதெல்லாமே இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பாப்புலாரிட்டி, வருமானங்கள், பப்ளிசிட்டி, சம்பாத்தியங்கள் இருக்குது. அரசியல் வாழ்க்கை கவனமாக இருக்கணும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையெல்லாம் பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து எவ்வளோக்கு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் டிஸ்பியூட், லிட்டிகேஷன், வழக்கு இருந்தால் ஜெயிப்பீங்க. இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்துக்காக லோன் வாங்கியிருக்கீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஷேரில், ட்ரேடிங்கில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. பெருசாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி எதுவும் வாங்க வேண்டாம். பட் கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. அதே சமயத்தில் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இல்லை. எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான். ஆனால் எதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுள், எதெல்லாம் அன்ஃபேவரபுளுங்கிற விவரத்தை தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பாஸ்போர்ட், வீசா எதுவும் வந்திருந்தால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு புது நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். அஷ்டம சனின்னு ஒன்றே நினச்சிட்டு பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இந்த குரோதி வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குங்கிறவங்க அதுலேருந்து நோயிலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், பைரவரை பெரிய லெவலில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் பெருமாளை, தன்வந்திரி பெருமாளை வணங்கிட்டு வாங்க. இது இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே அடிக்கடி விநாயகரை தரிசனம் பண்ணுங்க, அவரை கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.